ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் விவாதத்தில் ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக சீனியர் ஜேர்னலிஸ்ட் கல்கி பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சார்.
சார், இந்த tamilnadu ட்டில் போலிங் பர்சன்டேஜ் எப்படி இருக்கு? எதிர்பார்த்த அளவுக்கு ஒவ்வொரு வாட்டியாவது உயரும் உயரும் நினைக்கும் போது உயர்வதே இல்லை. அதில் குறிப்பாக வந்து சென்னை வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு. இதற்கெல்லாம் போக சரி, நம்ம அடுத்த கட்ட அண்ணாமலை சொன்ன பெர்ஸ்பெக்டிவ்க்கு அப்புறமா வருவோம். இதை எப்படி பார்க்குறீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, அதாவது வந்து போன வாட்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த அந்த வாக்குப்பதிவில் வந்து ரெண்டு தொகுதிகளில் வந்து எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே இருந்தது, நாமக்கல் அண்ட் தருமபுரி. இந்த வாட்டி நாமக்கல் வந்து ஓரளவுக்கு எண்பதை டச் பண்ணுற மாதிரி வந்திருக்கு. தருமபுரியில் எண்பதுக்கு மேலே போயிடுது. ஆனால் எண்பத்தி ரெண்டு தொடரலை, லாஸ்ட் டைம் மாதிரி எண்பத்தி ரெண்டு தொடரலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து அறுபதுக்கு கீழே ஒரு மூணு தொகுதிகள் இருந்தது, அறுபதுக்கு கீழே. இந்த அப்புறம் மற்ற தொகுதிகள்லாம் எழுபதுலேருந்து எண்பதுக்குள்ளே இருந்தது நாற்பது தொகுதிகளில். இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தொகுதிகள் எழுபதுலேருந்து எண்பதுக்குள்ளே தான் வாக்குப்பதிவு ஆயிருக்கு. சென்னையில் மட்டுமே ஒரு நார்த் சென்னையில் அறுபது, இங்கே ஒரு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தேழு மத்திய வட சென்னையில் வந்திருக்கு. இங்கே மட்டும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறத பார்க்குறோம் நம்ம. மற்றபடி எல்லாமே ஒரு நார்மலாக எப்படி இருக்கோ அப்படி தான் ஒரு வாக்குப்பதிவு வந்திருக்கு. மொத்தத்தில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு இருந்தது, இந்த வாட்டி அறுபத்தொம்போது புள்ளி எழுபத்தி நாலு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் பர்சன்ட் என்னவோ குறைஞ்சிட்டு வச்சுக்கோங்களேன். அது வந்து கடும் வெயில் காரணமாக ஒரு இருந்திருக்கலாம், இல்லை வந்து மக்களுக்கு வந்து ஓட்டரோட சுணக்கம், நகர்ப்புறங்களில் குறிப்பாக சென்னையில் போன்ற இடங்களில் நகர்ப்புற மக்களின் இயல்பான ஒரு சுணக்கம் காரணமாக கூட இருக்கலாம். அவங்க எல்லாமே ட்விட்டரில் அது இது சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பாங்க. எதிராக எவன்டா போய் வெயிலில் ஓட்டு போடுறது வேறு வேலை கிடையாது. பூஸ்லி பூஸ்லிப் வந்து ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் பத்து பேர் இருபது இருபது பேர் இருக்காங்கன்னா பூஸ்லிப் வந்திருக்கா இல்லையான்னு கூட ஒருத்தர் ஒருத்தன் கேட்டுக்க மாட்டான். அவன் பக்கத்து வீட்டுக்காரன் ஓட்டு போட்டானே கூட சொல்ல மாட்டான். அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்ப்பான், இவன் பாட்டுக்கு இவன் வேலையை பார்ப்பான். அட்லீஸ்ட் ஒரு கம்யூனிட்டியாக வந்து இணைஞ்சு, இப்போ ஒரு கிராமம்னு அப்படி இல்லை, அங்கே உண்மையிலேயே வந்து ஒரு தேர்தல் திருவிழா மாதிரி நடக்கும். ஒரு ஸ்கூலில் ஓட்டிங்கன்னா என்டையர் வில்லேஜும் அந்த ஏரியா ஸ்கூலுக்கு முன்னாடி திரண்டுருவாங்க, எல்லோரும் ஓட்டு போடுவாங்க.
நிற்கும்.
இங்கே அப்படி இல்லை, இங்கே தனித்தனி தீவாக இருக்கான் எல்லாமே. இங்கே மக்கள் எல்லாமே பக்கத்து வீட்டில் ஒரு ஃப்ளாட்டில் டெத்து நடக்குது வச்சுக்கோங்க, இந்த வீட்டில் இருக்கிற அதை பற்றி கவலையப்படலை. அவன் சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டு இவன் வாட்டுக்கு ஆஃபீஸ்க்கு போயிட்டே இருக்கான், அதை பற்றிலாம் அவன் கவலைப்படல, ஜஸ்ட் எட்டி பார்த்துட்டு அப்புறம் போயிட்டே இருக்கான். ஸோ அது மாதிரியான ஒரு மென்டாலிட்டி இருக்கு.
ஆனால் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கான்.
ஆமாம், அவனுக்கு வந்து அது மட்டும் கரெக்டாக இருக்கான். ட்விட்டரில் இன்ஸ்டாகிராம்லாம் நல்லா போட்டுன்னு இருக்கான், எல்லாம் பண்ணுறான். ஆமாம்
அந்த நாட்டில் ஆட்சி நல்லா இருக்கு, இங்கே பால் விலை ஏறி போச்சு, அதெல்லாம் உட்காந்து நல்லா வாய்க்கிழியே இல்லை, வெறும் வாயிலே திண்டிவனம் வரைக்கும் ஃப்ரீயாக போகிறான், டோல் இது இல்லாமல்.
ஆமாம் எல்லாம் பேசுகிறான். ஆமாம் ஆமாம். இங்கே ஆனால் வந்து ஓட்டுன்னு போட வரும்போது மட்டும் மூணு நாள் லீவு அவைல் பண்ணிட்டு கொடைக்கானல் குற்றாலன்னு அவன் வாட்டு கிளம்பிடுறான், கார் எடுத்துகிட்டு போயிடறான், வசதியாக இருக்கிறதுனால ஓட்டு போட வரல.
ம்
இந்த குடிசை பகுதியில் அது வந்து மோசமான மென்டாலிட்டி, ஜனநாயகத்துக்கு வந்து ஒத்து வராத ஒரு மென்டாலிட்டி.
அது என்ன மாதிரியான மென்டாலிட்டி அது?
இந்த மென்டாலிட்டி மாறணும். எவ்வளோ தான்
யார் ஆட்சி வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டால் இது ஒரு டேக்லைன் மாதிரி போட்டுறானுங்க.
ஐம்பத்தெட்டு பர்சன்ட்டு ஐம்பத்தேழு பர்சன்ட்டு சி கிட்டத்தட்ட வந்து பதினாலு பதினஞ்சு லட்சம் இருக்கிற வாக்காளர் மத்தியில் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தேழு பர்சன்ட்லாம் ரொம்ப குறைவு இல்லை. பாதிக்கு பாதி தான் ஓட்டு போடுறாங்கன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? இருபத்தி மூணு லட்சம் வாக்காளர் இருக்கிற இடத்துல அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு பர்சன்ட் ஓட்டுன்னா ரொம்ப குறைவு இல்லை, எவ்வளோ குறைவு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த மக்களுக்கு இன்னும் எஜுகேட் பண்ண வேண்டிய அவசியம் நிறையா இருக்குது. ஆனால் நகரத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் சொல்கிற மாதிரி இயர் பை இயர் குறைஞ்சிட்டே தான் வருது. அதுதான் அடிப்படையான விஷயம்.
அதுதான் ரொம்ப ஒரு வேதனையான விஷயமா இருக்குல்ல.
அதுதான் அதான் நானாக கிராமப்புறங்களில் ஏறிட்டே வருது. அது வந்து நல்ல சிம் சிம்டம். அது அவேர்னஸ் வருது.
அவேர்னஸ் வருது. இங்க படிச்சவன் சொல்லிக்கிறான், ஆனா படிச்சவன் செய்யற வேலையை செய்ய மாட்டேங்கிறான்.
ஆமாம், செய்ய மாட்டேன்னா அதான் இங்கே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இவங்க பேசுறதுக்கு ஒரு ஓட்டு போடாதவன் வந்து பேசுறதுக்கு உரிமை இல்லாதவன், அவன் மக்கள் கவர்மெண்ட்டை பற்றி குறை சொல்கிறதுக்கு உரிமை இல்லாதவன். அவன் ஓட்டை போட்டால் தான் வந்து அவன் இந்த கவர்மெண்ட்டோட செயல்பாடுகளை பற்றி விமர்சிக்கணும். ஆக்சுவலாக நான் நகர்ப்புற மக்கள் யாருமே இதை பற்றி கவலையே பட மாட்டேன். நான் அவன் பாட்டுக்கு வந்து சகட்டு வேலைக்கு தூங்கி நல்லா தூங்கி எழுந்துட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு டிவியை பார்த்துட்டு சாயந்தரம் கிரிக்கெட் ஐபிஎல் என்னென்னு அதை பார்த்துட்டு அது அது அந்த அப்படியே பொழுது போக்குறானே தவிர, சரி வெயிலாக இருக்கும் இதாக ஒரு சாயந்தரம் ஒரு போய் பார்ப்போம், யார் வா யார் வந்து பூத் ஸ்லிப் கொடுக்குறாங்க, நமக்கு வந்துதா இல்லையா, பக்கத்து வீட்டில் கேட்போம், இல்லை நம்ம பேர் ஓட்டர் லிஸ்ட்டு எல்லாமே ஆன்லைனில் இருக்குது. ஆன்லைன்லேயே நீங்கள் எல்லாமே பண்ணலாம். நீங்கள் அதெல்லாம் கூட எதுவுமே பண்ணாமல் இருந்தால் எப்படி அப்புறம் ஓட்டுப்பதிவாகும் ஆக்சுவலாக? ஸோ நகர்ப்புறங்களில் இருக்கிற இளைஞர்கள் முக்கியமாக தங்களுடைய அந்த சோம்பேறித்தனத்தை விரட்டி எடுத்து விட்டு வாக்கா தேர்தல் தினத்தன்று வாக்கு போடுவதை ஒரு முக்கிய கடமையாக கருதணும் ஆக்சுவலாக. அதுக்கான இன்னும் நிறைய விழிப்புணர்வு ஊட்ட வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் இந்த இளைஞர்களுக்கு
இல்ல, இவங்க ஆல்ரெடி விழிப்புணர்வு பெற்றவர்கள் தானே, இதுக்கு மேல இவங்களுக்கு என்ன விழிப்புணர்வு ஊட்டணும்?
இல்லை இல்லை விழிப்புணர்வு பெற்றவர்கள் தாங்க. சமூக வலைத்தளத்தில் எல்லாமே விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இவர்களை வந்து ஒரு ஒரு உந்து சக்தி மூலமாக இவங்களை கொண்டுறணும், வா வாக்கு வாக்கு வாக்குச்சாவடிக்கு கொண்டுறணும் இல்லை.
ம்
இவங்களை எப்படி வர வர வைக்கிறது? இவங்களை அவங்களுக்காக ஒரு இன்ட்ரெஸ்ட் எப்படி வரும் அது ஆக்சுவலாக? ஸோ இவங்க ஜனநாயகத்தில் அவங்களோட பங்கு ஒரு பங்களிப்பு இருக்குன்றதை காமிக்கணும்ல.
அப்ப என்ன சொன்னாலும் சென்னை மக்கள் ஓட்டு போடுறது வந்து கடைசி வரைக்கும் இன்னும் கேள்விக்குறி மாதிரி தான் இருக்குன்றீங்க.
ஆமாம், நிச்சயமாக. அதாவது அது வெயில்லாம் ஒரு காரணம்னு சொல்லலாம். பட் ஆனால் வெயிலில் இதே வெயில் தான், இதோட மோசமான வெயில்லாம் தமிழகத்தில் உள் உள் மாவட்டங்கள்லாம் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் பதிவாக இருக்குது வாக்கு.
ம் இப்போ நீங்க அடுத்த கேள்விக்கிறோம். அண்ணாமலை அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு, ஒரு லட்சம் வாக்காளர்கள் மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு, அதை பத்தி?
அது ஒரு அபத்தமான குற்றச்சாட்டு. ஏன்னா ஒரு லட்சம் வாக்காளர்கள் காணும்னா பாஜக மட்டும் அதை பற்றி கவலைப்பட மாட்டான், மற்ற கட்சியும் கவலைப்படுவான்.
ம் ம்
ஏன்னா அவன் ஓட்டு அதில் இருக்குல்ல. இவன் இவனுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது ஒரு லட்சம் ஓட்டு? இவன் இவங்க ஆளுங்க கீழே போய் வீடு போய் வீடு போய் வீடு வெரிஃபை பண்ணாங்களா? இவங்க ஆளுங்க வெரிஃபை பண்ணியிருந்தாங்கன்னா பாஜகவில் பாஜக வளர்ந்துருக்கு, நாங்கள் பூத் லெவல் ஆளை போட்டோம் அப்படின்னு வெரிஃபை பண்ணாங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பாங்களே தேர்தலுக்கு முன்னாடி யார் யாருக்கு இல்லை எவ்வளோ இல்லைன்ட்டு. ஏன் தேர்தல் முடிஞ்ச பிறகு சொல்கிறீங்க? ஏன் தேர்தலுக்கு முன்னாடி சொல்லலை? தேர்தலுக்கு முன்னாடி டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாரும் வீடு போய் வீடு போய் கேட்குறான்ல, கேட்குறாள் யார் இருக்கா, யார் செத்து போனா, யார் ட்ரான்ஸ்ஃபர் ஆனால், யார் வீடு மாற்றினா, எல்லாம் கரெக்டாக செக் பண்ணுறாங்களே திமுககாரன். அப்போ உங்களால் என்னன்னா பாஜக நீ தானே சொல்கிற வளர்ந்துருக்கு சொல்கிறல்ல, பூத் லெவலில் கமிட்டி போட்டேன்னு சொல்கிறல்ல, ஏன் உங்களால் இப்போ கோட்டை விட்டானா, ஏன் பார்க்கல? ரெண்டாவது அந்த ஒரு லட்சம் ஓட்டு உண்மையிலேயே மிஸ் ஆயிருந்தா திமுகவும் அதிமுகவும் சும்மா இருக்குமா? அதில் அவங்க ஓட்டும் பத்து பர்சன்ட் இருக்கும்ல, விடுவாள் அவன், அவன் சேர்க்க மாட்டானா, அவன் ட்ரை பண்ண மாட்டானா?
ம்
சார் வாங்க சார், இன்னைக்கு இப்போ புது வாக்காளர் சேர்க்குற ஃபார்ம்லாம் கொடுக்குறாங்க வாங்க சார்.
ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு இந்த டேட்டா பேஸ் தெரியாமலா இருக்கும்.
இதாங்க நீங்கள் மத்தியில் வேறு ஆட்சியில் இருக்கீங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனே உங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் டீல் பண்ணுது எலெக்ஷன் கமிஷனை. நீங்கள் உங்கள் கோயம்புத்தூரில் நீங்கள் போட்டி போடுறீங்கன்னா உங்கள் கட்சிக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்க? அவங்க ஏன் வாக்கு வருஷத்துக்கு நாலு தடவை பதினெட்டு வயசு ஆனவங்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்குறாங்கல்ல, நீங்கள் என்ன உங்கள் ஆட்கள் என்ன பண்ணியிருந்தாங்க?
அப்ப என்ன மாதிரியான ரிசல்ட் வந்தாலும் தன்னோட தொண்டர்களையும் பார்ட்டி ஹெட்டையும் வந்து கூல் பண்ற அவங்களுக்கான ஒரு சேஃப்டியான ஆன்சரை போட்டு வைக்கிறாரே.
இப்போ அந்த ஒரு லட்சம் வந்து அவர் ஜெயிச்சிருவாரு.
அவர் தோ தோக்கிறது உறுதியாயிடுச்சுங்க. அதுக்கு ஒரு சமாதானம், அது சமாதானம்.
அது எப்படி சொல்றீங்க?
அவருக்கு ஓட்டு விழல இந்த வாட்டி. அவருக்கு உள்ளேயே அவர் பாஜக உள்ளே அவரை காலவாரி விட்டாங்க. அவரை வானதி போன்றவர்களே காலவாரி விட்டாங்க. அவரை வெளியிலேருந்து யாரும் வேண்டாம் வேண்டாம், உள்ளே காலவாரி விட்டான்றதான் அடிப்படை.
அவருக்கு வெளியில இருந்து யாரும் பண்ணல.
இது இப்போ எடுத்துக்கோங்க, அவர் ரெண்டாவது தான் வருவார்.
அப்படியா? சரி, அடுத்தது இந்த தடவை வந்து எப்படியும் டிஎம்கே வந்து ஆரம்ப கட்டங்களில் வந்து முப்பது சீ முப்பத்தொம்பது சீட் அடிச்சிருவாங்க, க்ளீன் ஸ்வீப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சுனாங்க. இப்போ வந்து ஒரு பேச்சு வந்து அதிமுகவும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து வாக்குகளை பெற்றிருக்காங்க, கண்டிப்பாக ஒரு வின்னிங் ஸ்ட்ரீக் ஒரு நாலஞ்சு இடத்துல வருவாங்கன்னு சொல்கிறாங்க. bjp யும் ஒரு ஒன்று ரெண்டு மூணு வருன்றாங்க. குறிப்பாக naam tamilar seeman வந்து தன்னுடைய வாக்கு வங்கியை உயர்த்திப்பாருன்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
naam tamilar தன்னுடைய வாக்கு வங்கியை உயர்த்திப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
மாற்று கருத்து இல்லை, ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
மாற்றுக்க மாற்றுக்கிறது இல்லை கிடையாது. சில இடங்களில் வந்து அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது. சில ஒரு ஒரு சில கான்ஸ்டியூன்சியில் ஒரு சில கான்ஸ்டியூன்சியில் வந்து அவங்க செகண்ட் வரத்துக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது.
அவங்க பக்கா கேம் ஸ்பாய்லரா இருக்காங்க, எல்லாருடைய வின்னிங் பர்சன்டேஜும் காலி பண்றாங்க.
குறைஞ்சபட்சம் ரெண்டு தொகுதியில் செகண்ட் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக வந்து. ரெண்டாவது வந்து அதிமுகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து ஒரு நோன் கேண்டிடேட்ஸே போடலை, ஒரு அன்னோன் கேண்டிடேட்ஸை வந்து எல்லாமே இறக்கி விட்டாங்க. அவங்களுக்கு கட்சி சின்னம் தான் முக்கியமான ஒரு ஆதரவாக இருந்தது.
முதல்ல இந்த எலெக்ஷன் அவங்க சீரியஸாக எடுத்துக்கிட்ட மாதிரி தெரியல இபிஎஸ்.
அவங்களுக்கு ஃபோக்கஸே இல்லை ஆக்சுவலாக வந்து. ஏன்னா இது வந்து modi வேண்டுமா வேண்டாமா என்கிற ஒரு தேர்தலாகும் போது அவங்க என்ன சொல்கிறதுனே தெரியல. பாருங்களேன், அவர் பாஜக விட்டு விலகி வந்துட்டேன்றாரு. modi யை பற்றியோ மத்திய ஆட்சியை பற்றியோ ஒன்றும் பெருசு பெரிய அளவு விமர்சிக்கலாம் இல்லை. கடைசி நாளில் ஒன்று ரெண்டு விமர்சித்தார். அதான் விலைவாசிக்கு அவங்க தான் காரணம், இல்லை வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து ரோட் ஷோ நடத்தினா ஓட்டு போட்டுருவாங்களா, கேஸ் சிலிண்டர் விலை நீங்கள் தான் ஏற்றிட்டீங்க அப்படி சொன்னாரே தவிர முஸ்லீம்கள் ஓட்டை கவர்றதுக்காக இவர் வெளியில் வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான காரியமும் எதுவும் செய்யவே இல்லை. பாருங்கள், நேற்று வந்து முஸ்லீமை பற்றி modi இவ்வளோ பேசியிருக்காரு. நேற்று காத்தால பேசி ரெண்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் மேலாது. விஷயம்னா அதிமுக பொறுத்த மட்டும் நோன் கேண்டிடேட்ஸ் யாரும் கிடையாது. அவங்களுக்கு அந்த சின்னம் தான் முக்கியமான ஒரு விஷயம். அவங்க அந்த எலெக்ஷன் டே அன்றைக்கி அவங்க ஆக்டிவாக பல தொகுதிகள் ஒர்க் பண்ணவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தோற்றுருவோன்னு தெரிஞ்சு போச்சு போல் இருக்கு. அதனால் பெரும்பாலும் அந்த அதிமுகவோட ஓட்டெல்லாம் நாம் தமிழருக்கு போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாஜகவுக்கு போகல, நாம் தமிழருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, நானே ஒரு குறிப்பிட்ட மிடில் கிளாஸு, இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்காங்களே, முக்கியமாக அவங்களோட ஓட்டு வந்து நிறைய ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து நாம் தமிழருக்கு. ஏன்னா அவர் ஒரு பையனை பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான், அவங்க அப்பா பக்கா ஏடிஎம்கே, அவங்க ஃபேமிலியே மொத்தம் ஏடிஎம்கே. இன்னொரு ரெண்டு மூணு ஃபேமிலி பார்த்துருக்கேன், அவங்க டிஎம்கே, இந்த திராவிட கட்சிகளோட கொள்கை. இவங்க எல்லாமே என்னடாண்ணா நான் ஒரு தடவை வாய்ப்பு, யார் கேண்டிடேட் தெரியுமா, நான் பேசுகிறாரு, ஒரு தடவை போட்டு பார்ப்போமே. ஸோ நாம் தமிழருக்கு வந்து மென்டாலிட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக யங் ஓட்டர்ஸ் கிட்ட வந்துக்கிட்டு இருக்கு.
அதுதான் சார், அதிமுக காரங்களே நம்ம கட்சி வின் பண்ணாது அப்படின்னு நாம் தமிழருக்கு கொஞ்சம் பேர் ஓட்டை மாற்றி போட்டிருக்காங்க சார். கொஞ்சம் பேர் வந்து திமுகவுக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா பாஜகவை தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக. யாரும் பாஜகவுக்கு யாரும் போடவே இல்லை. அதிமுக ஆட்கள் பெரும்பாலும் அதிமுகவுக்கு கொஞ்சம் போட்டாங்க, நாம் தமிழருக்கு கொஞ்சம் போட்டாங்க, கொஞ்சம் பேர் திமுகவுக்கும் போட்டாங்க. பாஜகவை தோக்கடிக்கிற கேண்டிடேட் திமுக கேண்டிடேட் தோக்கடிக்க முடியும் அப்படின்னு அதுக்கு போட்டாங்க. இதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு ஆக்சுவலாக. அதனால் அதிமுகவோட ஸ்ட்ராங் ஹோல்டு சில இடங்கள்லாம் இருக்குது. உதாரணமாக கள்ளக்குறிச்சி வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து கேண்டிடேட் குமரகுரு நல்ல அதிமுக கேண்டிடேட், ஸ்ட்ராங்கான கேண்டிடேட், பணம் நல்லா விளையாடிச்சு.
ம் ஆ
அதனால் அவர் கொஞ்சம் டஃப் ஃபைட் கொடுக்குறார்.
ம்
பொள்ளாச்சி பொள்ளாச்சியில் டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இது தருமபுரி, தருமபுரியில் சௌமியா டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. திருச்சி, திருச்சியில் ஒரு டஃப் ஃபைட் போயிட்டுருக்கு. தேனி, தேனியில் ஒரு டஃப் ஃபைட் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த டஃப் ஃபைட் போயிட்டு இருக்கிற இதெல்லாம் வந்து திமுகவோட ஹைகமாண்டு கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிற இடமா இருக்குது. ஆனால் அவங்களே என்ன சொல்கிறாங்க, இதில் குறித்து குறிப்பாக மூணு இடத்துல வந்துருவோன்றாங்க. அதாவது தினகரன் வ
ஆ அதுதான் நான் கேட்குறேன். ஸ்டார் வேட்பாளர்கள் இந்த டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
இல்லை, நான் அந்த ஓபிஎஸ் விஷயத்துக்கு அப்புறம் வரேன். தினகரன் விஷயத்தில் வந்து அவர் தோற்றுருவார், குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டில் தோக்கடிச்சிருவோம்னு திமுக நம்புகிறாங்க. வைகோ விஷயத்தில் வ வையாபுரி விஷயத்தில் என்னென்னா கூட்டணி பலம் காரணமாக வையாபுரி வெற்றி பெற்றுவார். அங்கே முத்தரையர்கள்லாம் இவருக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, அதனால் வந்து சாலிடாக இருக்கார், நேரு ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி தருமபுரியில் வந்து சௌமியா அன்புமணி கடைசி நேரத்தில் வன்னியர்கள் ஓட்டை கன்சால்டேட் பண்ணதுனால வன்னியர்கள் அல்லாதாரும் தலித்துகளும் சிறுபான்மையரும் ஒட்டுமொத்தமாக டிஎம்கே ஓட்டு போட்டாங்க. அதனால் அங்கே சௌமியா ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டில் தோக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குன்றதை அங்கேயும் சொல்கிறாங்க. ஸோ பொதுவாக வந்து அவங்க சந்தேகப்படுற ரெண்டு விஷயம் வந்து பொள்ளாச்சி, கள்ளக்குறிச்சி ரெண்டுமே ஏடிஎம்கேவுடைய ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் ஹோல்டு. பாஜக எங்கேயும் வின் பண்ணுற மாதிரி இல்லை, கன்னியாகுமரி உட்பட எல்லாம் தோக்கிற லெவலில் தான் இருக்காங்க. பட் பொள்ளாச்சி கள்ளக்குறிச்சியில் அதிமுக ஒரு
நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு.
இல்லை, அவரும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. கடைசி நேரத்தில் வந்து இந்து நாடார் கிறிஸ்டின் நாடார் எல்லாருமே காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டதா சொல்கிறாங்க. இவர் இந்த நாலு கோடி பிடிச்சாங்க அது இதுன்னு சொல்லவே அது பேர் வேறு டேமேஜ் ஆகிட்டு போட்டுருக்காங்க. வெறும் மறவர் ஓட்டை மட்டுமே நம்பி அவர் நீங்கள் நின்னார். மறவர் ஓட்டை மட்டும் நிற்கும் போது தேவேந்திர குல வேளாளர் என்ன பார்த்தான், மறவரெல்லாம் அங்கே போடுறீங்களா, நான் பாடம் உங்களுக்கு கற்பிக்கிறேன்னு நேராக காங்கிரஸ்காரங்க ஓட்டு போட்டான். அங்கே இந்து நாடாரும் அதிகம், இது கிறிஸ்டியன் நாடாரும் அதிகம், போதாததுக்கு முஸ்லீம்ஸும் அதிகம் அந்த ஏரியாக்களில். அந்த அந்த திருநெல்வேலி கான்ஸ்டியூன்சியில் முஸ்லீம்களும் மேலே பழைய நிறைய ஊர் இருக்குல்ல, அவங்க முஸ்லீம்களும் அதிகம், எல்லாம் ஒட்டு மொத்தமாக காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டாங்க.
ஆமா.
அதனால் அவரும் அங்கே தோக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது ஓபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் அவரும் மறவர் ஓட்டை தான் கன்சல்டேட் பண்ணார். அவரும் வந்து ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காரு, பலாப்பழத்தில் வச்சு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காரு ஒரு ஓட்டுக்கு.
ம் பலாப்பழம்.
ஒரு லட்சம் பலாப்பழம் ஒரு லட்சம் பலாப்பழத்தை ஆர்டர் பண்ணியிருக்காங்க சார்.
ம்
ஒரு லட்சம் பலாப்பழம் ஆர்டர் பண்ணி பலாப்பழத்துக்குள்ளே ஒரு ஆயிரம் ரூபா வச்சுருக்கானுங்க. இது வந்து ஓபிஎஸ் அது அங்கேருந்து வந்த தகவல் ஆக்சுவலாக. இன்னும் இன்னொருத்தர் சொன்னார் ரொம்ப சிரிப்பாக, இது சென்னையிலலாம் இன்னும் ரெண்டு வாரத்துக்கு பலாப்பழம் கிடைக்காது பாருங்க சார் அப்படின்னாரு. ஆமாம் சார், அந்த அளவுக்கு டிமாண்டை உண்டு பண்ணிட்டானுங்க.
ஓ, அந்த அளவுக்கு டிமாண்டு. ஆ
அது மாதிரி அவர் வந்து பணம்லாம் கொடுத்துருக்காரு. பட் அவருக்கு என்ன பிரச்சனைனா அங்கே வந்து அங்கேயும் வந்து சிறுபான்மையோர் யாதவர்கள் ரொம்ப பெரும்பாலும் அவருக்கு போடலை. அப்புறம் வந்து தேவேந்திர குல வேளாளரும் வந்து அவர் மறவர்ன்றதுனால போடலை. ஸோ இந்த மாதிரி அட்வான்ஸ் நவாஸ்கனி முஸ்லீமாக இருக்கிறதுனால என்டையர் முஸ்லீம் ஓட்டு அவருக்கு தான் விழும். அது பாஜகவுக்கு எதிர்ப்பு ஓட்டு அங்கே ஜாஸ்தியாக இருக்குது. இதுவே உண்மையான ஒரு ஒரிஜினல் பாஜக இருந்தான்னா வேறு மாதிரி ஓட்டு வாங்கியிருப்பான். இப்போ குப்புராம்னு ஒருத்தர் நின்னார், ஏ நயினார் நாகேந்திரன் போனாட்டி அங்கே நின்னார், மூணு லட்சம் ஓட்டு வாங்கினார்.
ம்
ஆனால் ஒரிஜினல் பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருப்பான். இவரை வந்து ஒரிஜினல் பாஜக நினைக்கல, இவர் வந்து ஏதோ கூட்டணி கட்சியாக தான் நினைக்கிறாங்க அவரை. அதனால் இவருக்கு அந்த ஒரிஜினல் பாஜக ஓட்டு இவருக்கு விழவும் இல்லை. அதனால் இவர் வந்து ஐம்பதாயிரம் ஓட்டில் தோப்பார் என்றதான் இன்றைக்கி இருக்கிற சூழல். ஓபிஎஸ்
ஓகே, இப்போ இவரு கதிர் ஆனந்தோட வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் மங்கலா இருக்குன்னு சொல்றாங்க. எப்படி?
கதிரானந்த் வெற்றி வாய்ப்பு மங்களா இருக்கிறது காரணம் கதிரானந்த் பைசாவே இறக்கல.
டப்பு இறக்கல.
டப்பு இறக்கல. ஆனால் வன்னியர்கள் முதல்ல அவருக்கு தான் ஓட்டு போடுறதா இருந்தாங்க. இவர் பைசா கொடுக்கலன்னு அப்படியே மாறி ஏசி சண்முகத்துக்கு போயிட்டு தான் சொல்கிறாங்க.
ம் அவர் கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, கொஞ்சம் பணத்தை இறக்கி இருக்கிறதா ஒரு பேச்சு.
அது தவிர ஏசி சண்முகம் என்ன பண்ணுறாரு, தலித் ஏசி ஏசி சண்முகம் தலித் ஓட்டெல்லாம் வாங்கிட்டார் அப்படின்றாங்க. ஆனால் தலித் ஓட்டுகள் வாங்கிட்டனா கூட திருமாவளவனோட ஆட்கள்லாம் அவருக்கு போட மாட்டாங்க, திமுகவுக்கு தான் போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படியா?
இருந்தாலுமே வந்து அது ஒரு டஃப் கான்ஸ்டியூன்சியாக இருக்குது. ஏசி சண்முகம் பணத்தை அவ்வளோ கொட்டியிருக்காரு அங்கே ஆக்சுவலாக. அதனால் வந்து இந்த வாட்டி அந்த வெற்றி தோல்வி வந்து ஒரு மதில்மேல் பூனையாக தான் இருக்காங்க ஆக்சுவலாக. அது
ஓகே. முக்கியமான பாஜக ஸ்டார் வேட்பாளர் கவர்னர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்தாங்க தமிழிசை, அவர்களோட வெற்றி எப்படி இருக்கு?
அவங்க தோல்வி உறுதி அவங்களுக்கு சம்மந்தமே வேண்டாம்.
எல்லாம் ஓப்பனிங்லேயே தோல்வின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார், நிலைமை அப்படி இருக்குது சார்.
ஆ அப்போ டிஎம்கேல யாருமே தோக்க மாட்டாங்க, எல்லாருமே.
இது அவங்க நிலைமை அப்படி இருக்குது. டிஎம்கே டிஎம்கே தான் சந்தேகத்துக்குரிய இடமான தொகுதியெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னேனே, வேலூர் சொன்னேன், எல்லாம் பல இடங்கள் சொன்னேன்ல உங்களுக்கு.
ஆ ஆ
தர தருமபுரி சொன்னேன், வேலூர் சொன்னேன், பல இடங்கள் இருக்குது. பொள்ளாச்சி சொன்னேன், கள்ளக்குறிச்சி சொன்னேன்.
ஆ ஒரு அஞ்சாறு இடம் டவுட்ல இருக்கு.
இதெல்லாம் திமுக இதெல்லாம் திமுகவுக்கு டவுட்டில் இருக்குது. இதை பற்றி இதெல்லாம் வந்து ஷூர் வெற்றி சார் சென்னையில்.
ஆ
இதெல்லாம் கேள்வியே கேட்க வேண்டாம்.
ஆ
தமிழிசை தெரியாதனமா தெரியாதனமாக கவர்னர் பதவியை விட்டுட்டு வந்து இங்கே நின்று பாவம் பதவியும் போச்சு, இப்போ எம்பியும் கிடையாது.
ஓகே. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், அண்ணாமலையோட குற்றச்சாட்டிற்கே வருவோமா? ஏன் இந்த மாதிரி வந்து அவர் அந்த மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமான குற்றச்சாட்டை வைக்கிறார் எலெக்ஷனுக்கு அப்புறம்?
தோல்வி என்ன காரணம்? ஏதோ ஒரு நொடிஸாக ஒரு சாக்கு சொன்னோம் இல்லையா தோத்ததுக்கு, எங்கள் ஆட்களோட ஓட்டெல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு சாக்கு சொன்னோம் இல்லையா. அவருக்கு அங்கேயே தெரிஞ்சு போச்சுங்க, அவர் எதிர்த்து அவங்க ஆட்களே சதி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, நம்ம தோல்வி உறுதி.
அவருக்கு உட்கட்சி அரசியல் அவரால் சமாளிக்க முடியல, அவரோட சுடுற வடை ஜாஸ்தியா இருக்கா?
ஏன் இவர் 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 வந்து ரொம்ப பொய், ரொம்ப உண்மைக்கு மாறான தகவல்லாம் நிறைய பேசுகிறாரு. பேப்பரில் இடம் பிடிக்கணுன்றதுக்காக இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றாரு.
ஹெட்லைன்ஸ்ல வரணும்னு நினைக்கிறாரு.
ஆமாம், அதாவது அதான் அந்த ஹெட்லைன்ஸ் கிராப் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, அது அரசியல்வாதிகளுக்கு ஒரு அந்த அட்டென்ஷன் கிராப் பண்ணுறதுன்றது இந்த சில அரசியல்வாதிகளுக்கு அப்படியே ஒரு நோய் மாதிரி அது.
ம் அட்டென்ஷன்.
ஆக்சுவலாக டெய்லி நம்ம பேப்பர் எட்டு காலத்தில் வந்துடும் நம்ம செய்தின்னு நினைப்பாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு அடிச்சு விட்றது இல்லை, அதில் நம்பர் ஒன்.
ஆக்சுவலாக நடிகர் நடிகைங்க தான் அந்த மாதிரி நினைப்பாங்க. நெகட்டிவ் நியூஸாவது நம்ம பேப்பர்ல நம்ம பேர் வந்துகிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க.
ஆமாம், அண்ணாமலையை பொறுத்த மட்டும் பெரும்பாலும் நெகட்டிவ் விஷயங்கள் தான் வரும்.
ஆமா.
பார்த்தீங்கன்னா அவரை பற்றின நெகட்டிவ் விஷயங்கள் தான் நிறைய வரும். அவர் சொல்கிற விஷயங்கள் வேறு, அவர் சொல்கிற விஷயங்கள் உண்மைக்கு மாறாக இருக்கும். அவர் சொல்கிற நெகட்டிவான பல விஷயங்கள் அவரை பற்றி வரும். ஸோ மொத்தத்தில் நம்மளை பற்றி வந்தால் போகணும்னு நினைக்கிற லெவலில் தான் அவர் இருக்கார் ஆக்சுவலாக வந்து.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.